Hello Mr.Cringe, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு வந்து நான் இங்கே யாழ்ப்பாணத்துக்குள்ளே போகிற பரவலான பிரச்சனையை பற்றி கேட்போம் வரைக்கும் நம்ம நண்பன் ஒருத்தன் சொன்னா வந்து, டேய் இங்கே எப்படி ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் ஒன்று போயிருக்கிறாப்ப ஒரு ட்ரை பண்ணிப்பார், இதை பற்றி ஒரு கண்டென்ட் ஒன்று போகிறேன்னு சொல்லி அனுப்பியிருந்தான் நமக்கு. அப்போ யாருன்னு சொல்லி பார்ப்போம்னா எங்களுடைய பிளாக் ஷீப் விக்னேஷ்காந்த். அவர் ஏற்கனவே வந்து பன்னெண்டு மத்தியாலங்கள் வந்து உலகநாயகன் கமல் அவர்களை பற்றி கதைத்து வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ணினவர். அது குறி குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஐம்பது மணித்தியாலங்கள், அதாவது ஒரு நாள்லேயே வந்து இருபத்தி நாலு மத்தியாலம், ரெண்டு நாள் என்றால் நாற்பத்தெட்டு மத்தியாலம் என்றால் ரெண்டு நாளை விட ரெண்டு மத்தியாலம் கூட ஐம்பது மணித்தியாலம் தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி கதைச்சு ஒரு உலக சாதனை ஒன்று பண்ணியிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இதை இந்த லிங்கத்தை அனுப்பி விட்டாங்க, இன்ஸ்டாவில் போட்ட லிங்க் வந்து. அப்பா உண்மையாகவே வந்து ஒரு அவரோட கண்ணில் பாருங்க ஒரு ஆனந்தம். வந்து உலக சாதனை படைப்பது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதாவது வந்து நாம நார்மலாக ஒரு விஷயத்தை பற்றி ஒரு கண்டென்ட்டை பற்றி கதைக்கிறோம் என்றாலே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை தண்ணியை விடைக்கிற மாதிரி இருக்கும், தொண்டை எல்லாம் வந்துடும். நார்மலாங்கிற படிங்களோட என்னதான் ஃபன் அண்ட் என்டர்டா என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு விஷயத்தை பற்றி கேட்கிறோம், ஒரு ஜொலியாக கதைக்கிறோம் என்றால வந்து மிஞ்சிச்சு போனால் ஒரு மூன்று நாலு மத்தியாலத்தில் எங்களுக்கே வாய் நோவும், டே நிப்பாட்டுறாப்பன்ற மாதிரி சொல்லிடுவோம். ஆனால் ஐம்பது மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக கதைச்சிருக்கிறேன்னா மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. அதுலேயும் வந்து உலக சாதனை, ஏற்கனவே வந்து ஒருவர் செய்த சாதனையை முறியடிப்பதை தாண்டி நாங்கள் செஞ்ச சாதனையை நாங்களே முறியடிக்கிற வந்து இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை தரும். அதே மாதிரி தான் வந்து ஏற்கனவே பன்னெண்டு மத்தியாலம் உலகநாயகன் கமலை பற்றி காய்ச்சிருக்கிறேன். அந்த அது அவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்காக இருந்திருக்கு. ஆனால் அதை தாண்டி ஐம்பது மணித்தியாலங்கள்ன்றே ஏற்கனவே வந்து எல்லாருமே ஒரு கேலி கூத்தாகத்தான் பார்த்தார்கள். ஏனென்று சொன்னால் ஐம்பது மணித்தியாலம் என்னென்னு கதை கேளும் என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று இருந்தது. அதை தாண்டி வந்து மீம்ஸ் தான் வந்தே தவிர இது கதைச்சு முடிக்க இயலாது, ஐம்பது மத்தியாலம் வந்து லேசுப்பட்ட விஷயம் இல்லை, தொடர்ந்து காய்ச்சோன்னு இருக்கணும்ன்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் நெகட்டிவிட்டியாக சொன்னவங்களே தவிர பாசிட்டிவாக வந்து சொன்னாக்கள் வந்து குறைவாக தான் இருக்கும். இந்த விஷயத்தை அவர் அலௌன்ஸ்மெண்ட் செய்யக்கே வந்து அவர்கிட்ட பிளாக் ஷீப் சேனலில் வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக வந்து அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து காய்ச்சி போடுற வந்து பார்த்துருப்போம். அது வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஒரு கண்டென்ட்டாக இருக்குன்னு யோசித்தாலும் இந்த விஷயத்தை அலௌன்ஸ் பண்ணினோன்னு வந்து எல்லாரும் யோசிச்ச விஷயத்தை தான் அவர் போட்டிருக்கிறார். அதை தாண்டி இன்றைக்கு பாருங்க ஆசீர்வாதமெல்லாம் எவ்வளோ பிளஸிங் கிடைச்சோன்னு இருக்கு. அதை தாண்டி இன்றைக்கு இவ்வளோ தூரம் சாதிச்சிருக்கிறேன் என்று சொல்லியிருக்க பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரியே வந்து இது மட்டும் இல்லை, விக்னேஷ்காந்த் இன்னும் பல பல சாதனைகள் புரிய வேண்டும். அதே மாதிரி விக்னேஷ்காந்த் மட்டும் இல்லை, எல்லா மனிதர்களும் ஒரு உந்துதலோட உங்களாலே முடியும், உலக சாதனை என்பது நானும் செய்யலாம் என்ற மாதிரி ஒரு மோட்டிவ் கொண்டு வரணும். என்றாலும் வந்து ஐம்பது என்ஜாய் இவ்வளோ ஒரு கொஞ்ச நேரம் கதைக்கிறதுக்கே வந்து நாக்க தள்ளும் என்று சொல்லலாம். ஐம்பது மணித்தியாலங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயம். விக்னேஷ்காந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இது மட்டும் இல்லை, அவர் மேலும் மேலும் பல பல சாதனையை செய்யணும். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.